Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி cauliflower milagu fry தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவர் நான் ஒன்று எடுத்துருக்கிறேன். நம்ம சின்ன சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்ல சூடான கொதிக்கிற தண்ணியில் இந்த கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவர் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் கொஞ்சமாக உப்பும் நம்ம சேர்த்துட்டு நம்ம அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு எடுத்து வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. நம்ம அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நமக்கு வதங்கட்டும். நம்ம காலிஃப்ளவர் வந்து நம்ம சூடான தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம வந்து அதை தண்ணி இருத்துட்டு நமக்கு 10 நிமிஷமே ஆயிடுச்சு. நம்ம தண்ணி இருத்துட்டு வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக 2 பெரிய சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வந்து மசாலா பொடிகளையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து cauliflower milagu fry தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம மிளகுத்தூளும் நம்ம அடுத்ததாக நம்ம சேர்ப்போம், கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்ப்போம். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மசாலா பொடியோட பச்சை வாசனையெல்லாம் நமக்கு போயிருச்சு.
நம்ம அந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். நம்ம ரொம்ப சேர்த்துற வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா கொதி வந்து நமக்கு மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மிளகு நான் வந்து மிக்சி சார்லேயே நான் சேர்த்துட்டு நல்லா பாருங்கள் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டால் போதும். நம்ம காலிஃப்ளவர் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம கடைசியாக மிளகு பொடி நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம அந்த டைமில் காலிஃப்ளவர் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு நம்ம தண்ணியெல்லாம் இருத்துட்டு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து ஏன் நம்ம வந்து மஞ்சள் உப்பு சேர்த்துட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் அப்படின்னா, அதில் வந்து புழுக்கள், தூசி, அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால தான் நம்ம அப்படி செய்கிறோம். என்றைக்குமே நம்ம காலிஃப்ளவர் சமைக்கிறப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியில் மஞ்சள் தூளோடு நம்ம சேர்த்துட்டு தான் அதை வந்து 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்புறம் காலிஃப்ளவர் குழம்பா இருந்தாலும் சரி, காலிஃப்ளவர் மசாலா, காலிஃப்ளவர் ஜில்லி, இந்த மாதிரி என்ன நம்ம சமைக்கிறதா இருந்தாலும் நம்ம வந்து சூடான கொதிக்கிற தண்ணியில் போட்டு மஞ்சள் தூளோடு நம்ம ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வச்சுட்டு நம்ம அப்புறம் தான் நம்ம சமைக்கணும். நம்ம அந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி நமக்கு ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு காலிஃப்ளவர். அடுத்து இன்னமும் கொஞ்சம் நல்லா வேகணும். நமக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமே வெந்து வந்துடும். நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்பப்போ மூடி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். cauliflower milagu fry தான் நம்ம செய்கிறோம். அதனால் கொஞ்சம் மிளகு வந்து அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பரான டேஸ்டியான cauliflower milagu fry வந்து நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு cauliflower milagu fry வந்து நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். வரமிளகாத்தூள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை விட கொஞ்சம் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் cauliflower milagu fry வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.